புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மிகவும் மோசமான நிலையில் உள்ள கழிப்பறையை சரி செய்ய விடியா அரசுக்கு கோரிக்கை விடப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கேண்டீன் அருகில் ஆண் பெண் கழிப்பறைகள் உள்ளன. அவை புதர் மண்டியும் ஆங்காங்கே உடைந்தும் காணப்படுகின்றன. விஷ ஜந்துக்களின் நடமாட்டமும் அங்கு காணப்படுகிறது. இதனால் திங்கட்கிழமை தோறும் நாள்தோறும் மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் சிறுநீர் கழிக்க கூட முடியாமல் அவதிப்படுகின்றனர். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட நவீன கழிப்பறையையும் மக்கள் பயன்பாட்டிற்கு விடாமல் விடியா அரசு அதிகாரிகள் பூட்டு போட்டு வைத்துள்ளனர். இதுகுறித்து விடியா திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அலுவலகங்கள் அலுவலர்களுக்கு கழிவறை வசதிகள்லாம் சரியாக இருக்குது. அவங்க அலுவலகத்தில் அலுவலக பணியாளர்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான கழிவறைகளை அவர்கள் நல்லா வச்சுருக்காங்க. இந்த தினசரி வரக்கூடிய பொதுமக்கள் இதை இல்லாமல் திங்கட்கிழமை மனுநீதி நாள், மனுநீதி நாளுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வர்றாங்க. அவங்களுக்கு பொதுவான இடங்களில் கழிப்பறை வசதிகள் இங்கே வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
மிலாடி நபியை முன்னிட்டு தமிழகத்தில் இன்று மதுபான கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை படுஜோராக நடந்து வருகிறது. குறிப்பாக திண்டுக்கல் ஓடைப்பட்டி பிரிவில் அமைந்துள்ள அரசு மதுபான கடையின் அருகாமையில் காலை முதலே கள்ளத்தனமாக மது விற்பனை நடந்து வருகிறது. மது விற்பனையில் ஈடுபடுவோர் மது பிரியர்களுக்கு தண்ணீர் பாட்டில், ஊறுகாய் உள்ளிட்டவற்றை இலவசமாக வழங்கி வருகின்றனர். திண்டுக்கல் நகர் பகுதி, வடமதுரை, சாணார்பட்டி, வேடசந்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மது விற்பனை படுஜோராக நடந்து வருகிறது. மாவட்ட ஆட்சியரின் எச்சரிக்கையையும் மதிக்காமல் ஆளுங்கட்சியினரின் துணையோடு மது விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காவல்துறையினர் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மது விற்பனையை கண்டும் காணாமல் இருப்பதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழகத்தில் கடந்த பத்து நாட்களில் மட்டும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பதிமூன்று இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு பல லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்துள்ளனர். இதில் வருவாய்த்துறை, ஊராட்சி, மின் வாரியம் ஆகிய துறைகளில் சில ஆயிரங்கள் மட்டுமே பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் வட்டார போக்குவரத்து கழகம், சார்பதிவாளர் அலுவலகங்களில் பல லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெறும் துறைகளான டாஸ்மாக், நுகர்பொருள் வாணிப கழகம், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உள்ளிட்ட துறைகள் மீது இதுவரை எந்த புகாரும் வரவில்லையா? ஏன் அங்கெல்லாம் சோதனை நடத்தவில்லை என அரசுக்கு பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் முதல்வரின் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று அச்சங்கத்தின் பேரவை பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன் எச்சரித்துள்ளார். பென்ஷன் உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும், நிலுவையில் உள்ள ஓய்வூதிய பண பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மற்றும் பென்ஷனர் நலச்சங்க பேரவையின் சார்பில் பேருந்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய நலச்சங்க பேரவை பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன் தங்களின் கோரிக்கைகள் தொடர்பாக பலமுறை வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார்.
இந்த அரசு இதையும் காலந்தாழ்த்துமேயானால் சட்டமன்றத்தை முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும். அதிலும் ஏதாவது பிரச்சனை வருமேயானால் சட்டமன்றத்தை முற்றுகையிடுவதோடு மட்டுமல்ல, முதல்வரின் வீட்டில் முற்றுகையிடுவோம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொண்ணூத்தி ஐயாயிரம் ஓய்வு பெற்றவர்களும் வயதை பார்க்காமல், உடல் நிலையை பார்க்காமல், நோய் நொடியை பார்க்காமல் ஒரு அணியில் திரள தயாராகிவிட்டார்கள். இது தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை தமிழக அரசு மனிதாபிமான ரீதியாக பரிசீலிக்க வேண்டும். எங்களுடைய உரிமைகளை நிறைவேற்றி தர வேண்டும்.